அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கான ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் சாதாரணமாக ஒரு அபிஜித் நட்சத்திர நேரம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கும்போதே கண்டிப்பாக நமக்கு நினச்ச காரியமெல்லாம் கைகூடும், என்ன கேட்டாலும் வந்து கிடைக்கும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதுவும் இந்த முறை நமக்கு வர இருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பல அபூர்வ சேர்க்கைகளோடு வரதுனால யாருமே வந்துட்டு இந்த நேரத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அபிஜித் நட்சத்திரமானது எப்போ வருது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, அதாவது ஜூன் மாதத்தின் 14ஆம் தேதி. இந்த சனிக்கிழமை இரவு நம்ம தூங்குறோம் இல்லையா? இப்போ தூங்கும்போது 12 மணி அப்படின்னு வருது பாருங்கள். இதை வந்து நீங்கள் சனிக்கிழமை இரவு அப்படின்னு நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை 12 மணி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டாலும் சரி, டைமிங் சொல்கிறேன், அந்த டைம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக 12 மணி 9 நிமிடங்களில் தொடங்குற இந்த அபிஜித் நட்சத்திரமானது 12 மணி 33 நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 24 நிமிடங்கள். இந்த சக்தி வாய்ந்த 24 நிமிடங்களை இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் சரியாக நீங்கள் பயன்படுத்துனீங்கங்கும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ வேண்டி அதெல்லாம் நடக்கலை அப்படிங்கும் போதும் கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது விருப்பமானது நடந்தே தீரும். அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்தது நடக்கும். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த அபிஜித் நட்சத்திர நாளில் நேரத்தில் செய்ய வேண்டிய பதிவுகள்ன்ட்டு ஒரு 5 பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். அது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு எது வந்து உங்களுக்கு செய்வதற்கு வசதிப்படுதோ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணி செய்யுங்க. ஏன்னா கிடைக்கிறதே பார்த்தீங்கன்னா வெறும் இந்த 24 நிமிஷம்தான். இந்த 24 நிமிஷத்துக்குள்ளர நம்ம அந்த பரிகாரம் இந்த பரிகாரம்னு நிறைய கன்ஃபியூஸ் பண்ணிக்கும் போது நமக்கு மைண்டு வந்து டிப்ரெஷன் ஆகுமே தவிர ஒருநிலைப்படாது. அந்த பரிகாரத்தை நம்மளால் செய்யவே முடியாது. அதனால் வீடியோஸ் வந்து பாருங்கள், வேணான்னு சொல்ல, பார்த்துட்டு எது சிம்பிளாக இருக்குமோ எது உங்களுக்கு முடியுமோ அதில் ஒன்றை மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணி அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். அதுவும் இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கற்பூரவள்ளி இலை ஒன்று கிடச்சிச்சின்னா அதை வச்சு பண்ணுங்கன்ட்டு. அது அற்புதமான பணவரவை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அது ஒன்றையாவது செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்ததாக 12 மணிக்கு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்களால் வந்து அந்த டைமிங்கில் அலாரம் வச்சு எந்திரிச்சு முழிச்சு வழக்கம் போல் நாங்கள் அபிஜித் நட்சத்திர வழிபாடு செய்வோம் அப்படின்னு நினைக்கிற சகோதரிகள் ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீபம். அந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக 100% உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது வந்து உறுதி. இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், பாருங்கள். அப்படி எண்டு ஸ்க்ரீனில் வரல அப்படிங்கும்போது நம்மளுடைய சேனலை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோஸ்ன்ட்டு ஆப்ஷன் வரும், அதில் கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் முழிச்சிட்டு இருந்தாலும் செய்யலாம். இப்போ நாங்கள் தூங்கிடுவோங்க, எங்களால் அந்த மாதிரி நைட்டு வந்து முழிச்சிட்டு செய்ய முடியாது, எங்களுக்கு உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, கண்ணு வலிச்சிட்டா மறுபடியும் தூக்கம் கூட வராது, ப்ரெஷர் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க தூங்கிறதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு தூங்கும்போதும் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுட்டோங்க, சாப்பிட்டுட்டோம், நாங்கள் வந்து செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக வந்து செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த முறை நமக்கு சக்தி வாய்ந்த சேர்க்கைன்னு சொன்னேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணிக்கு மேலே நமக்கு ஆனி மாதத்தின் முதல் தேதி பிறக்குது. அதே போல் தேதியிலையும் மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா 6 6 அப்படிங்கிற சுக்கிரனுக்குரிய எண் வருது. சுக்கிரனுடைய அருள் இருந்துச்சு அப்படின்னாவே ஆடம்பரமான வாழ்க்கை வந்து நிச்சயம். தேதி பார்த்தீங்கன்னா 15ன்னு வந்துடும், அதாவது இன்னைக்கு 12 மணிக்கு மேலே. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 5 6ங்கிற சேர்க்கை கிடைக்குது. அப்போ 6 6 சேர்க்கை வருது. நமக்கு நாளைக்கு மதியம் 3 மணி 2 நிமிடங்கள் வரைக்கும் சங்கடகர சதுர்த்தி திதியும் இருக்குது. அப்போ இந்த அபிஜித் நட்சத்திரம் பாருங்கள், இந்த சங்கடகர சதுர்த்தி, ஆனி மாதத்தின் முதல் நாள், 6 6 சேர்க்கை, இது எல்லாமே அம்சமாக வந்து பொருந்தின ஒரு நேரமாக வருது. அப்போ இதை வந்து நம்ம தூக்கம் வருது தூங்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக விடக்கூடாது இல்லையா? அதனால தான் தூங்கத்துக்கு முன்னாடியே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைன்னு சொல்லியாச்சு இல்லையா? இது எப்படி செய்யணுங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடியாக இருக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் கண்ணாடி பவுலோ இல்லை டம்ளரோ இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சாதாரணமாக சில்வர் டம்ளரையை கூட பயன்படுத்திக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் குடிக்கிற தண்ணீரை பிடிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையே நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். ஆனால் நிரம்ப வந்து பிடிச்சிக்கணும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிராம்பு வந்து தேவைப்படுது. நல்ல மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் நமக்கு தேவைப்படுது. இப்போ இது ரெண்டையும் எடுத்துகிட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா உங்களுடைய மூச்சை ஆழமாக ஒரு 4-5 முறையாவது இழுத்து நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. இதன் மூலமாக நல்ல ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் வந்துடும். இருந்தாலும் இதையும் வந்து செஞ்சுட்டு அதன் பிறகு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் எந்த விருப்பத்தை வந்து கேட்குறீங்களோ அதை ஒன்றை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒன்று இந்த மாதத்தில் கேளுங்க, அது நிறைவேறிடும். அதுக்கு அடுத்து வர அபிஜித் நட்சத்திரத்தில் நீங்கள் இன்னொன்று வந்து கேட்டுக்கோங்க. இப்போ பணமா, வேலையா, திருமணமா, இல்லை வேறு ஏதாவது கணவன் மனைவி சண்டை போட்டுட்ருக்கிறீங்களா, பிரிஞ்சிருக்கீங்களா, சேரணுமா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஏதோ ஒன்றை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு கேட்கணும். இப்போ எப்படி கேட்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கணும். உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த கிராம்பை வந்து வச்சுக்கணும். இப்போ இந்த கிராம்பை பார்த்த மாதிரியே உங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்கள் சொல்லணும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா பணம் வந்து எனக்கு ஒரு 3 லட்சம் கிடைக்கணும் அப்படின்னு வந்து கேளுங்க. இல்லைன்னா குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும், இப்போ வந்து ஒரு முக்கியமான எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அதில் அவங்க செலக்ட் ஆகணும், இப்போ என்னோடய குழந்தை வந்து மெடிக்கல் காலேஜுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்குது, அதில் வந்து அவள் வந்து செலக்ட் ஆயிடணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விருப்பம், இந்த மாதிரி ஆகணும், வேணும், கிடைக்கணும், இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வேண்டிக்கணும். கடன் பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நீங்கள் இந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடாது. என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் இந்த கிராம்புக்கிட்ட வந்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது எல்லாம் இந்த கிராம்பும் உங்கள் முன்னாடி வச்சுருக்கிற இந்த தண்ணீரும் வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு இந்த கிராம்பை ஒரு பேனா மாதிரி வந்து நீங்கள் பிடிச்சிட்டு தண்ணீரினுடைய மேற்பகுதியில், அதாவது அந்த தண்ணீருக்குள்ளே இந்த கிராம்பை பேனா மாதிரி பிடிச்சிட்டு 1176ங்கிற கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த நம்பர் வந்து நான் எப்போதுமே ஒரு முக்கியமான வீடியோக்கு வந்து சொல்லுவேன். அந்த என்ன வீடியோன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இதுவும் அதே போல் ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துக்கும் நீங்கள் அதே நம்பர் வந்து பயன்படுத்துங்க, 1176. இதை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் எழுதிருங்க. இப்போ இந்த தண்ணீருக்குள்ளே இந்த கிராம்பை வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இந்த தண்ணீரை நீங்கள் தூங்கக்கூடிய ரூமில் உங்களுடைய தலைமாட்டு பகுதிக்கிட்ட நீங்கள் வச்சுருங்க. இது வந்து திறந்த நிலையில் தான் இருக்கணும், மூடி வைக்கக்கூடாது. அதே சமயத்தில் கை கால் பட்டு அது கீழே விழுகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுடைய தலைப்பகுதிக்கிட்ட கொஞ்சம் தள்ளி இதை வச்சுருங்க. நீங்கள் சொன்ன எல்லா கோரிக்கையுமே இந்த கிராம்பு உட்கிரகிச்சு வச்சுருக்கோம், இந்த தண்ணீரும் உட்கிரகிச்சு வச்சுருக்கோம். இதில் நம்ம வேறு 1176ங்கிற இந்த பவர்ஃபுல்லான நம்பரை வேறு எழுதியிருக்கோம். இதை அப்படியே திறந்த நிலையில் வச்சுருக்கோம். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த அபிஜித் நட்சத்திரம் கிராஸ் ஆகிற சமயத்தில் நம்ம கோரிக்கை எல்லாம் வந்துட்டு நிறைவேற தொடங்கியிருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கிராம்பு கிட்ட சொன்னதுனால அது எல்லாத்தையுமே வந்து ஆகர்ஷணம் பண்ணி அதை நிறைவேற்ற தொடங்கிரும். இப்போ நீங்கள் காலையில் எழுந்ததும், அதாவது தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா இப்போ இந்த தண்ணீர் இருக்குது பாருங்கள், இந்த தண்ணீரை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கலந்து நீங்கள் பாட்டுக்கு குளிச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு வேண்டுதலை ஒரு மனதோட நம்பிக்கையோடு கேட்டிருந்தீங்களோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். அவசியம் வந்து இதை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.